பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. விசேஷம் என்னன்னா, நோய்களை என்னை விட்டு போங்கள் அப்படின்னு சொல்றார். ஆழ்வார் தம்மிடத்து எம்பெருமான் விரும்பி புகுந்து இருப்பதால் நோய்களை என்னை விட்டு அகலுங்கள். பண்டன்று பட்டினங்காப்பே அப்படின்னு ஒரு பிரேஸ் வருது. முன்பு பண்டன்னா முன்பு போலல்ல, இப்பொழுது இந்த பட்டினமான இந்த உடம்பு காவலில் இருக்கிறது. ஆகவே நோய்களே என்னை விட்டு அகலுங்கள். அழகான கற்பனை, சுலபமாக எழுதியிருப்பார், அனுபவிச்சு சேவிக்கலாம். இப்படி ஆரம்பிக்கிறது. நெய்க்குடத்தை பற்றி ஏறும் எறும்புகள் போல் நிறந்து எங்கும் கை கொண்டு நிற்கின்ற நோய்காள் காலம் பெற உய்யப்போமின் மெய்க்கொண்டு வந்து புகுந்து வேதப்பிரானார் கிடந்தார் வைக்கொண்ட பாம்பணையோடும் பண்டன்று பட்டினங்காப்பே. நெய்க்குடத்தை பற்றி ஏறும் எறும்புகள் போல் நிறந்து எங்கும் கை கொண்டு நிற்கின்ற நோய்காள் காலம்பெற உய்யப்போமின் மெய்க்கொண்டு வந்து புகுந்து வேதப்பிரானார் கிடந்தார் பைக்கொண்ட பாம்பணையோடும் பண்டன்று பட்டினங்காப்பே. சித்திரகுப்தன்கெழுத்தால் தென்புலக்கோன் பொறியொற்றி வைத்த இலச்சினை மாற்றி தூதுவர் ஓடி ஒளித்தார். முத்துத்திரை கடற்சேர்ப்பன் மூதறிவாளர் முதல்வன் பத்தர்க்கு அமுதன் அடியேன் பண்டன்று பட்டினங்காப்பே. சித்திரகுப்தன்கெழுத்தால் தென்புலக்கோன் பொறியொற்றி வைத்த இலச்சினை மாற்றி தூதுவர் ஓடி ஒளித்தார். முத்துத்திரை கடற்சேர்ப்பன் மூதறிவாளர் முதல்வன் பத்தர்க்கு அமுதன் அடியேன் பண்டன்று பட்டினங்காப்பே. வயிற்றில் தொழுவை விரித்து பண்புலச் சேவை அதக்கி கயிற்றும் அக்காணி கழித்து காலிடை பாசம் கழற்றி எயிற்றிடை மண் கொண்ட எந்தை இராப்பகல் போதுவித்து என்னை பயிற்றி பணி செய்ய கொண்டான் பண்டன்று பட்டினங்காப்பே.
வயிற்றில் தொழுவை விரித்து வன்புலச் சேவை அதக்கி கயிற்றும் அக்காணி கழித்து காலிடை பாசம் கழற்றி எயிற்றிடை மண் கொண்ட எந்தை இராப்பகல் போதுவித்து என்னை பயிற்றிப் பணி செய்ய கொண்டான் பண்டன்று வட்டினங்காப்பே. மங்கிய வல்வினை நோய்காள் உமக்குமோர் வல்வினை கண்டீர் இங்கு புகேன் பின் புகேன் பின் எளிதன்று கண்டீர் புகேன்மின் சிங்கப்பிரானவன் எம்மான் சேரும் திருக்கோவில் கண்டீர் பங்கப்படாது முய்யப்போமென் பண்டன்று வட்டினங்காப்பே. மல்கிய மங்கிய வல்வினை நோய்காள் உமக்கோர் வல்வினை கண்டீர் இங்கு புகேன் மின் புகேன் மின் எளிதன்று கண்டு புகேன்மின் சிங்கப்பிரானவன் எம்மான் சேரும் திருக்கோயில் கண்டீர் பங்கப்படாது முய்யப்போமின் பண்டன்று பட்டினங்காப்பே. ஆணிக்குரல் உருவாய மாயனை என் மனத்துள்ளே பேணிக் கொணர்ந்து பூத வைத்துக் கொண்டேன் பிரிதின்றி மாணிக்கப் பண்டாரம் கண்டீர் வலிவன் குறும்பர்கள் உள்ளீர் மாணிக்க வேண்டா நடமின் பண்டன்று வட்டினங்காப்பே. மாணிக்குரல் உருவாய மாயனை என் மனத்துள்ளே பேணிக் கொணர்ந்து பூத வைத்துக் கொண்டேன் பிரிதின்றி மாணிக்கப் பண்டாரம் கண்டீர் வலிவன் குறும்பர்கள் உள்ளீர் மாணிக்க வேண்டா நடமின் பண்டன்று வட்டினங்காப்பே. உற்ற உருபிணி நோய்காள் உமக்கு ஒன்று சொல்லுகேன் கேண்மின் பெற்றங்கள் மேய்க்கும் பிரானார் பேணும் திருக்கோயில் கண்டீர் அற்றமுறைக்கின்றேன் இன்னம் ஆழ்வினைகாள் உமக்கு இங்கோர் பற்றில்லை கண்டீர் நடமின் பண்டன்று வட்டினங்காப்பே. உற்ற உருபிணி நோய்காள் உமக்கொன்று சொல்லுகேன் கேண்மின் பெற்றங்கள் மேய்க்கும் பிரானார் பேணும் திருக்கோயில் கண்டீர் அற்றமுறைக்கின்னேன் இன்னம் ஆழ்வினைகாள் உமக்கு இங்கோர் பற்றில்லை கண்டீர் நடமின் பண்டன்று வட்டினங்காப்பே.
கொங்கைச் சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி அங்கோர் முழையினில் புக்கிட்டு அழுந்திக் கிடந்து உழல்வேனை வங்கக் கடல் வண்ணனம்மான் வல்வினையாயின மாற்றி பங்கப்படா வண்ணம் செய்தான் பண்டன்று பட்டினங்காப்பே. கொங்கைச் சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி அங்கோர் முழையினில் புக்கிட்டு அழுந்திக் கிடந்து உடல்வேனை வங்கக் கடல் வண்ணன் அம்மான் வல்வினையாயின மாற்றி பங்கப்படா வண்ணம் செய்தான் பண்டன்று பட்டினங்காப்பே. ஏதங்களாயின எல்லாம் இரங்கல் கிடுவித்து என்னுள்ளே பீதகவாடைப் பிரானார் பிரம குருவாகி வந்து போதில் கமலவன் நெஞ்சம் புகுந்தும் என் சென்னித் திடரில் பாதையில் அச்சினை வைத்தார் பண்டன்று பட்டினங்காப்பே. ஏதங்களாயின எல்லாம் இரங்கல் கிடுவித்து என்னுள்ளே பீதகவாடைப் பிரானார் பிரமகுருவாகி வந்து போதில் கமலவன் நெஞ்சம் புகுந்தும் என் சென்னித் திடரில் பாதையிலச்சினை வைத்தார் பண்டன்று பட்டினங்காப்பே. உரகல் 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 உஞ்சுடராழியே சங்கே அறவிழி நாந்தகவாளே அழகிய சார்ங்கமே தண்டே இரவு படாமல் இருந்த எண்மகர் உலோகபாலீர்கள் பறவை அறையா உரகேல் பள்ளிரை பள்ளியறை குறிக்கொண்மின். உரகல் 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 ஒன்றுடராழியே சங்கே அறவெறினாந்தகவாளே அழகிய சார்ங்கமே தண்டே இரவு படாமல் இருந்த எண்மர் உலோகபாலீர்கள் பறவை அறையா உரகல் பள்ளியறை குறிக்கொண்மின். அரவத்தாமளியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவைத்திரை பலமோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தம் பட்டினங்காவற் பொருட்டே. அரவித்தாமளியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவைத்திரை பலமோத பள்ளி கொள்கின்ற பிரானார் பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தம் பட்டினம் காவற் பொருட்டே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.